இன்றைக்கு நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் உயர்ந்தது எப்படிங்கிற சுவாரஸ்யம்.
छह सौ पचास की तरफ वापस आ सकता है।
இன்றைக்கு எப்படி Nifty, Sensex, bank Nifty இருந்தது, அதோட
On the higher side पाँच सौ अस्सी इसके लिए मेजर सप्लाई जोन रहेगा, कोई भी छोटे मोटे पुल बैक
ஐடி செக்டர் ஏறியதற்கு காரணங்கள், நாளைக்கு எப்படி இருக்கும் மார்க்கெட், இதை எல்லாத்தையும் இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம்.
चलिए इसी के साथ एक ब्रेक ले लिए, वापस लौटेंगे तो बनाएंगे आज का सस्ता ऑप्शन, फिर वापस आते हैं।
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு நிஃப்டி வந்து ஏறிடுச்சு. இருபத்தி ஆறாயிரத்தை ஒன்பதாவது தரை தொட்டு இன்றைக்கு தான் இருபத்தாறாயிரத்தை தக்க வைத்து கொண்டிருக்கிறது. இதற்கு மெயின் காரணம் என்ன என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐடி செக்டர் ஆயிரத்தி சொச்ச பாயிண்ட் ஏறினதுனால இது இருபத்தி ஆறாயிரத்தை தக்க வச்சுக்க முடிஞ்சிச்சு, அதுக்கு மேலே போக முடியல. அதே போல் ஐடி செக்டர்ஸ் இன்றைக்கி வந்து Nvidia ரிசல்ட்ஸை பார்த்த உடனே ஒரு காப்பி அடிச்சிட்டாங்க. டோட்டலாக ஐடி செக்டர் பையிங் மோஷனில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆயிரத்தி சொச்ச point, near about two to four percentages. இதில் வந்து எல்என்டி டெக்னாலஜி வந்து எயிட் பர்சன்ட்டுக்கு மேலே ஏறி இருக்குது. அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி இன்றைக்கி புதிய உச்சத்தை தொட்டிருக்கு. இதில் வந்து இன்னொரு இன்ஃபர்மேஷன் வேறு இன்றைக்கி வந்திருக்கு. பேங்க்ஸ்லாம் வந்து பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் வந்து இன்னும் குறைக்க போகிறாங்க, ஐ மீன் மெர்ஜர் பண்ண போகிறாங்க. அதனால் அது ஒரு புதிய செய்தி. பிறகு வந்து சென்செக்ஸு, சென்செக்ஸும் ஐநூறு பாயிண்ட்டு கிட்டத்தட்ட இன்றைக்கி ஏறி இருக்குது. அடுத்தது வந்து நம்ம இன்றைக்கி அதிகமாக நிஃப்டியில் வந்து H C L, Tech Mahindra, Shriram finance, Max health care, Hindustan Unilever இதெல்லாம் ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் ஏறிச்சு. இப்போ mostly near about fifty fifty கிட்டத்தட்ட ஏறி இருக்குது, இறங்கியிருக்கு, அப்படி இருக்குது. Tata motor passenger vehicle, Coal India, H D F C bank, Apollo hospitals, Bajaj Finserv, Adani ports இதெல்லாம் கொஞ்சம் இறக்கத்தை சந்திச்சுது. கோல்டு சில்வர் இன்றைக்கி ரெண்டுமே ஆரம்பத்தில் கொஞ்சம் இதாக இருந்தது, இப்போ ஏற்றத்தில் போயிடுச்சு. கிட்டத்தட்ட எம்சிஎக்ஸ் இன்டர்நேஷ்னல் ரெண்டுலேயுமே ஏற்றம். ஐடி செக்டாரில் டோட்டல் ஷேர்ஸ் இன்க்ரீஸ்டு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. Nvidia ரிசல்ட்டில் ஏறினதுனால ஒரு ஓஹோ எதிர்காலத்தில் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இது பையிங் இன்க்ரீஸ் ஆனதுனால ஏற்றம். இந்த ஏற்றம் வந்து டீட்டெயில்ஸ் பார்த்தா தான் தெரியும். இவங்க எஃப்ஐஐயா இல்லை டிஐஐயா இல்லை பப்ளிக்கு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வாங்கியிருக்காங்களா என்னன்னு நாளைக்கு தான் தெரியும். ஜெஃப்ரிஸு நேற்று இன்றைக்கு ஆல்ஃபா மேனேஜர்ஸ் இவங்கெல்லாம் வந்து இந்தியன் செக்டார் ஏஷியாவில் இந்தியா பர்டிகுலராக உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த வருட அந்த கணக்கில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதுவும் ஒரு காரணமாக இருக்கும் இப்போ இன்றைக்கு ஷேர் மார்க்கெட் க்ரீனிஷில் எல்லாமே இருந்ததுக்கு. அடுத்தது வந்து ட்ரம்ப்புக்கு சவுதி அரேபியா யூஎஸ்க்கு six hundred billion dollars investments கொடுக்க போகிறதுனால ஒரு க்ரீன் சிக்னல் கிடைச்சது கூட எல்லாருக்கும் ஒரு உந்து விசை மாதிரி தெரியுது மாதிரி தெரிகிறது. நிஃப்டி இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரெசிஸ்டன்ஸு, சப்போர்ட்டு இருபத்தஞ்சி எழுநூற்றி எண்பது. பேங்க் நிஃப்டி ரெசிஸ்டன்ஸ் ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி இருபது, சப்போர்ட்டு ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது. சென்செக்ஸு ரெசிஸ்டன்ட் எண்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி முப்பது, சப்போர்ட்டு எண்பத்தி நாலு அறநூறு.